ஒரு திருக்குறளை வைத்து என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவர் எழுதிய ஒன்னரை வரி பாடல்கள்தான் திருக்குறள். அதில் ஒன்று, அதை தான் தலைப்பாக வைத்துக்கொண்டு இந்த உரையை தொடங்குகிறேன். பொய்மையும் வாய்மையிடத்து புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின். பொய்மை என்பது பொய், உண்மைக்கு புறம்பானது. வாய்மை என்பது உண்மையானது, எதுவானாலும் உண்மையானதுதான். பொய்மையும் வாய்மை, பொய்யக்கூட உண்மையாக கருதலாம். எப்படி என்றால், பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின், குற்றம் குறையில்லாத ஒரு நன்மை தரும் என்றால் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பது திருக்குறளின் ஒரு அருமையான சொல்லாடல்தான். விளக்கம் அப்படித்தான் இருக்கிறது. அதிலே இன்று புராணங்கள் பல இருக்கின்றன, பல புராணம். அதில் முக்கியமாக கந்த புராணம், திருவிளையாடற் புராணம், இவைகளெல்லாம் முருகனை சார்ந்ததாக இருக்கும். முக்கியமாக சூரபத்மனை பற்றிய கதைகள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கதைகள் உண்மை அல்ல. அதை பற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை வைத்து திருச்செந்தூரில் வருடா வருடம் கொண்டாடுகிறார்கள். எனது நண்பர் அடிக்கடி திருச்செந்தூர் சென்று வருவார். உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அதில் வேலை பார்த்த என்னுடைய நல்ல நண்பர். அவருடன் பல இடங்களுக்கு நான் பயணித்துள்ளேன். இலங்கைக்கு அவருடன் சென்று வந்துள்ளேன். பல முருகன் கோயிலுக்கும் சென்று வந்துள்ளேன். அதனால்தான் இந்த புராணங்களை, அவைகள் எல்லாம் உண்மைகள் அல்ல, அவைகளெல்லாம் கதைகள்தான். மக்களுக்கு அந்த கதைகளை சொல்வதால் எந்த விதமான தவறும் இல்லை, குறை தீர்ந்த நன்மைதான். அப்படித்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். இந்த புராணங்களை மற்றவர்கள் வாசிப்பதால், அதை கேட்டு புரிந்து கொள்வதால் அதனால் எந்த விதமான தீமையும் இல்லை என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய கருத்து. அது பொய் என்று தெரியும் நமக்கு, தெரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான். சூரசம்ஹாரம் என்ற வதம் செய்த ஒரு கதையும் இந்த புராணத்தில் இருக்கிறது, அடங்கி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எனவே நண்பர்களே, பொய்மையும் வாய்மையிடத்து என்று நீங்கள் கருதலாம். வள்ளுவர் சொல்லிவிட்டாரே, அப்புறம் நமக்கு என்ன என்று. எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும்.